எல்லாத்துக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பண்ணைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபீடர் ட்ரிங்கர் வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்குங்க. அது வந்து எந்த மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் அதோடைய விலை என்ன, அதை நம்ம எங்கே வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபீடருங்க, ஃபீடர் வந்து வாங்கியிருக்கேன். அதுதான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேபிள் வச்சுருக்குங்க, உங்களுக்கு முன்னாடி தெரியும்னு நினைக்கிறேன். ஃபீடர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு நாலு வாங்கியிருக்குங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்கர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வாங்கியிருக்குங்க. நான் ட்ரிங்கர் நான் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி செட்டு எவ்வளோ ரேட்டுலாம் உங்களுக்கு நான் பின்னாடி காட்டுறேங்க அடுத்த இதில். இது ட்ரிங்கர் ஃபீடர் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ட்ரிங்கரு காட்டுறேங்க. வாங்க நம்ம ஃபீடரை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. முதல்ல ஃபீடரில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மொத்தம் வந்து நாலு ஐட்டங்கள் வருங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிளேட்டுங்க. இது வந்து அந்த கீழே அந்த தீவனங்கள் வந்து இதில் தான் விழுங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புனலுங்க, அதாவது மேலே நம்ம தீவனம் போடும்போது சிந்தாமல் இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த குச்சிங்க. இது வந்து எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்த மூணுத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுக்கா வந்து அசம்பிள் பண்ணுறதுங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபீடு ஃபீடு வந்து பார்த்திங்கன்னா உள்ள இதில் தான் வந்து ஸ்டோரேஜ் ஆகுங்க. இதோடைய கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை கிலோ வந்து பிடிக்குங்க. நம்ம அந்த இதில் தான் வாங்கியிருக்குங்க. இதை நம்ம எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து இந்த குச்சி இருக்கு இல்லைங்களா, இந்த குச்சியில் வந்து மேலே வந்து இது கொடுத்துருப்பாங்க, இந்த ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிமூவ் பண்ணிடணுங்க. அதாவது இது வந்து டைட் பண்ணுற மாதிரி மாடல் தான், இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிடணுங்க. ரிமூவ் பண்ணிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஒரு நிமிஷங்க. அப்படியே நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து தனியாக வந்து கழண்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம இந்த பிளேட் இருக்கு இல்லைங்களா, அந்த பிளேட்டில் வந்து நம்ம இப்படி வந்து சொருகிடணுங்க. அவ்வளோதாங்க. இது சொருகிட்டோம் அப்படின்னா இந்த கீழே வந்து இந்த லாக் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து லாக் ஆயிருங்க. இது குச்சி வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் கீழே ஆடாதுங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த பைப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதை வச்சு இந்த டைட்ரு இந்த டைட்டரை வச்சு நம்ம பின்னாடி திருப்பி பாருங்கள், நான் காட்டுறேன். இந்த பின்னாடி இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்கன்னா அதை டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த குச்சி வந்து மேலே கீழே போகாதுங்க. நான் அதை டைட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டிக்கை வந்து நம்ம வந்து அந்த பிளேட் கூட வந்து அசம்பிள் பண்ணி வச்சுங்க. பாருங்கள் நம்ம எப்படி அசம்பிள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. இந்த டைட்டரை வச்சு நம்ம கீழே வந்து டைட்டாக போட்டோம் அப்படின்னா கீழே இறங்காதுங்க. ஏன்னா இந்த இடத்துல இது இருக்கு இல்லைங்களா, அந்த அந்த கம்பி மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதனால் கீழே இறங்காது. நம்ம மேலே இழுத்தோம் அப்படின்னாலும் வராதுங்க. முதல்ல நான் மேலே இழுத்து காட்டினா வந்ததுங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே இழுத்தாலும் வராதுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த இது இருக்குது பார்த்திங்களா, இந்த ஃபீடு வந்து இது பண்ணுறது, அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மேலே இந்த ஹோல்ஸ் வழியாக வந்து பார்த்திங்கன்னா இப்படி மாட்டினோம் அப்படின்னா போயிருங்க. இது வந்து புதுசாக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. மற்றபடி பழகு ரெகுலராக நம்ம எடுத்து எடுத்து உள்ளே போடும்போது போயிருங்க, அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா அது அப்படியே லாக் ஆகிக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் இந்த புனலுங்க, இந்த புனலில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து இந்த நாலு ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா விட்டுங்க. இந்த இடத்துல அந்த அந்த இதில் அந்த குச்சி குச்சியாக இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து ஃபிட்டாகிற மாதிரி இதை மாட்டிட்டோம்னா இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து செட்டப் முடிஞ்சுதுங்க. ஒரு நிமிஷங்க.
இப்படி நம்ம வந்து கரெக்டாக அந்த இது மாட்டுற மாதிரி விடணும். அப்படி இல்லை அப்படின்னா புனல் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கோழி கீழி ஏறிச்சு அப்படின்னா கீழே விழுந்துருங்க. சரி, இந்த மாதிரி கரெக்டாக ஃபிட் ஆயிடணும். அது ஃபிட் ஆயிடுச்சுங்க, அவ்வளோதாங்க. இனி வந்து புனல் இழுத்தாலும் வெளியே வராதுங்க. நம்ம இழுக்கிறது வந்து கோழி கீழி ஏறிச்சு அப்படின்னா இழுக்க முடியாதுங்க. அவ்வளோதாங்க. இந்த ஃபீடரோட செட்டப் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சுதுங்க. இது வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, மேலே வந்து நம்ம வந்து ஃபீடு வந்து போட்டுறாங்க. ஃபீடு போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஃபில் ஆயிருங்க. இந்த பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபில் ஆயிரும். இது தீர தீர வந்து பார்த்திங்கன்னா ஃபீடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கீழே இறங்கிட்டே இருக்குங்க. கீழே இறங்க இறங்க நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி தீவனம் போடக்கூடிய பிரச்சனை வந்து இல்லைங்க. நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், இந்த ஃபீடரு ட்ரிங்கர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிராய்லர் கோழி பண்ணைக்கு தான் செட் ஆகும், நாட்டுக்கோழி பண்ணைக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாங்க. நான் கண்டிப்பாக செட் ஆகுங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு ரெண்டு ரெண்டரை கிலோ தாங்க. அதனால் நம்மளுக்கு இப்போ நானே வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொரிச்சுன்னு ஒரு நாலஞ்சு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேஜுக்குள்ளே வச்சு தான் வளர்த்துவோங்க. ஆமாம், அப்படி நம்ம கேஜுக்குள்ளே வச்சு வளர்த்தும் போது நம்ம வந்து தீவனம் போடுவோங்க. தீவனம் போடும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, தீவனத்தை வந்து நல்லா பறிச்சு விட்ருதுங்க. நம்ம நம்ம வந்து தரை போடலைங்க, அதாவது சிமெண்ட் தரை போடல, வெறும் மண்ணில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேஜில் போட்டு அடைச்சி வைப்போங்க. அப்படி போடும்போது தீவனம் போடும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, தீவனத்தை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பறித்து வீண் பண்ணிடுதுங்க. அதனால் இந்த மாதிரி ட்ரிங்க்கு ஃபீடரில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா தீர தீர வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இறங்கிக்க நம்மளுக்கு ஃபீடு வந்து வேஸ்ட் ஆகாது. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இந்த ஃபீடர் வந்து வாங்கியிருக்கேங்க. இந்த ஃபீடருடைய விலை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபாங்க. இந்த கம்ப்ளீட் செட்டோடைய ரேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரிங்கருடைய எந்த மாதிரி ட்ரிங்கரு, ட்ரிங்கருடைய ரேட்டு எப்படி, அது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்த்துர்லாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்கருங்க. ட்ரிங்கர் வந்து நான் எப்படி எந்த டைப்பில் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அந்த தண்ணியை ஊற்றி கமுத்துற மாதிரி டைப் தாங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா டைட் பண்ணுற மாதிரி டைப் இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா விலை ஜாஸ்தி. அது போக நான் வாங்கினவங்க கிட்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைட் பண்ணுற மாதிரி மாடல் இல்லைன்னு சொன்னாங்க. இந்த கமுத்துற மாதிரி மாடல் தான் இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நான் இதே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதே எடுத்துட்டேங்க. இது இது வந்து இதில் இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இதில் நம்ம தண்ணி ஊற்றி வைக்கிறோன்னா தண்ணி நம்ம வந்து அங்கே எடுத்துகிட்டு போய் ஊற்றி வைக்கிற மாதிரி தான் இருக்குங்க. ஆனால் நம்ம அந்த டைட் பண்ணுற மாதிரி மாடல் இருந்ததுன்னா எங்கே எங்கே வேணால் நம்ம தண்ணி ஊற்றி நம்ம கேரி பண்ணிக்கலாம். ஆனால் இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேரி பண்ண முடியும். கேரி பண்ணலாம், ஆனாலும் கொஞ்சம் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கீழே சிந்துங்க. ஆனால் அதில் அந்த டைட் பண்ணுற மாதிரி மாடலில் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கீழே சிந்தாதுங்க. வாங்க நம்ம இது வந்து எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு வருதுங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி வைக்கிறதுங்க, அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் வைக்கிறக்கூடிய ஸ்டாண்டுங்க. நம்ம எதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபீடரில் ஸ்டாண்ட் இல்லாமல் ட்ரிங்கரில் மட்டும் ஸ்டாண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கோழி கீழி போட்டுச்சுன்னா ஆடிருங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம ஆட்டினாலும் வந்து பார்த்திங்கன்னா இதில் முட்டிருங்க. நீங்கள் பாருங்கள், இப்படி இருக்கும்போது கோழி சப்போஸ் மேலே ஏறி ஆடுதுன்னு வைங்களேன், இந்த இடத்துல வந்து இப்படி பிடிச்சிரும். பிடிக்கும்போது தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கீழே கொட்டாதுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து ட்ரிங்கருக்கு வந்து ஸ்டாண்டு கொடுக்குறாங்க. நம்மளுக்கு ஃபீடருக்கு வந்து ஸ்டாண்டு இல்லைங்க.
அதாவது ட்ரிங்கரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு செட்டு தான் வருங்க. இதில் வந்து நம்ம எப்படி தண்ணி ஊற்றி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த இது இருக்குது பார்த்திங்கன்னா, இதில் வந்து நம்ம வந்து தண்ணி ஃபில் பண்ணிடுறோங்க. கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டரை லிட்ரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேங்க. ரெண்டரை லிட்டருன்னு தான் நினைக்கிறேன். நான் வந்து ரெண்டு ரெண்டு லிட்டருன்னு தான் வாங்கினேன். ரெண்டரை லிட்டர் ஆனால் தண்ணி பிடிக்குங்க. ஆனால் இது ரெண்டு லிட்ரு வேரியன்ட் தான் வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். ஆனால் இது ரெண்டரை லிட்டர் தண்ணி பிடிக்கும் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம அந்த ரெண்டு லிட்டருங்கிறது த அக்யூரேட்டாக வராதுங்க. ஒரு ரெண்டரை லிட்டர் பிடிக்கும். ஏன்னா இது நம்மக்கிட்ட ஏற்கனவே ஒன்று இருக்குது, ஏற்கனவே நிறைய மூணு இருக்குங்க. அது வந்து பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து இது வந்து வாங்கியிருக்கேன். இதில் வந்து தண்ணி ஊற்றிட்டுங்க நாம் இதில் வந்து கமுத்திடணும். அதாவது எப்படி கமுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கமுத்தக்கூடாதுங்க. இப்படி திருப்பிடணும், உல்ட்டாவாக திருப்பி அந்த பிளேட்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த இது மேலே வச்சு அப்படியே கமுத்திடணும். கமுத்திட்டோம் அப்படின்னா இந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்திங்களா, ஒரு நிமிஷம் இருங்க காட்டுறேன். இந்த ஹோல்ஸில் வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்துகிட்டே இருக்குங்க. தண்ணி வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளேட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நிரம்பிடுங்க. நிரம்பினதுக்கப்புறம் கோழி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்க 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 வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் இந்த தண்ணி இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்கிட்டே இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்படி தண்ணி ஊற்றி இது மேலே இப்படி வச்சிட்டோம் அப்படின்னா கோழிகள் வந்து ஈஸியாக வந்து குடிக்கிறதுக்கு வந்து சௌகரியமாக இருக்குங்க. ப்ரோ நீங்கள் சிக்ஸுக்கு தானே வாங்கினேன்னு சொன்னீங்க, சிக்ஸு வைக்கும்போது ஸ்டாண்ட் வச்சோம் அப்படின்னு ஹைட்டாக இருக்குங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம சிக்ஸுக்கு வைக்கும்போது ஸ்டாண்டே தேவையில்லைங்க. ஏன்னா கோழி வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு மூணு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அடை தெளியாமல் தான் இருக்கும். அதனால் நம்ம இப்படி வச்சிட்டோம் அப்படின்னா கோழி குடிச்சுங்க, சிக்ஸும் குடிச்சிக்கும். ஒரு நாலஞ்சு நாள் போயிடுச்சு அப்படின்னா தான் கோழி வந்து எந்திரிச்சு ஆட்டம் போடுங்க. ஆட்டம் போடும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸு குடிக்கணும் அப்படின்னா சிக்ஸு கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்துருங்க. வளர்ந்துருச்சு அப்படின்னா இந்த ஸ்டாண்ட் இருக்குது பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம இப்படி வச்சுருந்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கவுந்தி வச்சுங்க இந்த இதை தூக்கி இப்படி வச்சிட்டோன்னு வைங்களேன், சிக்ஸ் குடிக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சௌகரியமாக இருக்குங்க. இதுவும் சிக்ஸ் குடிக்கிற சௌகரியமாக தான் இருக்காது. ஆனால் நம்ம வேணும்னா கட் பண்ணிக்கலாம், கீழே கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அப்படி வச்சிட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்ம ஃபில் பண்ண தேவையில்ல. அதுக்கப்புறம் ஃபீடு வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ண தேவையில்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஃபீடரோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபாங்க ஒன்னோடைய ரேட்டுங்க. அப்புறம் இது இது ட்ரிங்கரோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்து ரூபாங்க. இது வந்து ஃபுல் செட்டோட நான் சொல்கிறேன். புனல் அந்த பிளேட்டு எல்லாமே ஃபுல் செட்டோட தனித்தனியாகவும் கிடைக்காதுங்க. ஆனால் ஃபுல் செட்டோட ஃபீடர் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபாங்க, ட்ரிங்கர் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்து ரூபாங்க. நான் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்கரில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ட்ரிங்கர் வாங்கியிருக்கேன். ஃபீடர் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஃபீடர் வந்து வாங்கியிருக்கேங்க. நம்ம ஃபீடு போட்டதுக்கப்புறமும் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா ஃபீடர் ட்ரிங்கர் வந்து இப்படி தான் இருக்குங்க. இது வந்து நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கிற மயூரா இண்டஸ்ட்ரீஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கினேங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல் பண்ணுறாங்க. நம்ம வந்து டீலர்கிட்ட வாங்கினோம் அப்படின்னா ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்குங்க. நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக அவங்க மேனுஃபேக்சருங்க, அவங்க மேனுஃபேக்சர்கிட்டேருந்து நம்ம வாங்கினதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ரேட்டு கம்மியாக கிடைக்கும். நீங்கள் இந்த ஃபீடரு இந்த ட்ரிங்கரையே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வெளியில் டீலர்ஸ் கிட்ட விசாரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இருபது ரூபா முப்பது ரூபா வந்து அதிகமாக தான் இருக்குங்க. நம்ம அவங்ககிட்ட வாங்கினதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து டேரெக்டாக வந்து மேனுஃபேக்சர் டு கன்சியூமருங்கிறதுனால ரேட் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக கிடச்சிதுங்க. உங்களுக்கு வே தேவைப்படுது இந்த மாதிரி ஃபீடர் ட்ரிங்கர் அப்படின்னா நீங்கள் வந்து யூடியூப்லேயே வந்து பார்த்திங்கன்னா மயூரா இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லி அடிச்சிங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்து போட்டிருக்குங்க.
நிறைய யூடியூப் சேனல்ஸ், விவசாயம் சார்ந்த யூடியூப் சேனல், அப்புறம் கோழி பண்ணை சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் போடுவாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பெரிய பெரிய சேனல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள வந்து கம்ப்ளீட்டாக டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறோம், டெலிவரி பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த வீடியோலேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அந்த யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா மயூரா இண்டஸ்ட்ரீஸ் கோயம்புத்தூர்னு அடிச்சிங்க அப்படின்னா அவங்க கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் வருங்க. நீங்கள் அதில் போயிட்டு உங்களுக்கு வந்து என்னென்ன சைஸில் வந்து ட்ரிங்கர் ஃபீடர் தேவைப்படுதோ ஆர்டர் பண்ணிக்கலாங்க. அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டர்போ ஃபீட், அந்த பிராய்லர் கோழிக்கெல்லாம் போடுவோம் தெரியுங்களா, அந்த ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த எட்டு கிலோ ஃபீடர் அந்த மாதிரிலாம் இருக்குங்க. நீங்கள் அவங்ககிட்ட போய் கால் பண்ணி கேட்டிங்க அப்படின்னாலே அவங்க டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் மேக்ஸிமம் அந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எல்லாம் புரியுங்க. நீங்கள் பார்த்துட்டு வேணுன்றவங்க அந்த இண்டஸ்ட்ரீஸ் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. நம்ம வந்து ட்ரிங்கர் ஃபீடர் வாங்கியிருக்கிறோம், எதுக்கு வாங்கியிருக்கிறோன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ அங்கே மெயினாக சரி உங்களுக்கு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம பண்ணையில் பண்ணக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து காட்டிகிட்டு இருக்கேங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது இல்லைங்களா, அதனால தான் காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வேளாண்மை தகவல்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு அப்டேட் வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வந்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நன்றி, வணக்கம்.